ஹாய் வணக்கம் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது என்னன்னு தெரியுமா? ஒரு சின்ன ட்ரிப்புங்க. எங்கே போனோன்னா ராமேஸ்வரம் போனோம். ஃபஸ்ட்லேருந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இது தாங்க பாம்பன் பாலம். பாம்பன் பாலத்தை பார்த்தீங்களாங்க? நான் ஃபஸ்ட் டைம் போயிருக்கேங்க. இது இந்த பாம்பன் பாலம் கட்டினதுக்கு பிறகு நான் இது வந்து ஃபஸ்ட் டைம் போனேன். நல்லாயிருக்கா? பாலத்தை பாருங்கள், எவ்வளோ அழகா பிரம்மாண்டமாக பார்க்குறதுக்கே ஒரு பிரமிப்பாக சூப்பராக இருக்குங்க. இது முன்னாடி இருக்கிறது பழைய பாலங்க, பின்னாடி இருக்கிறது தான் இப்போ புதுசாக கட்டின பாலம். பாலம் சூப்பராக இருக்குல்ல? இந்த பாலத்தை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷம், ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பாலத்தை பார்த்துட்டு கடைசியில் ராமேஸ்வரம் கடற்கரையில் போயிட்டோம். அங்கே போனோன்னே என்னைய பார்த்தீங்களா எவ்வளோ ஜாலியாக இருக்கேன்னு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தேங்க வாழ்க்கையில். இந்த ஒரு நாள் ரொம்ப சந்தோஷமாக ஜாலியாக பசங்களோட, அது என் தங்கச்சி பொண்ணு, அது என் தங்கச்சி பையன், எல்லோரும் சேர்ந்து ராமேஸ்வரம் போயிருந்தோம். போய் கடற்கரையில் நல்லா ஜாலியாக ஆடி பாடி செம்ம ஜாலியாக இருந்தோம். கடல் தண்ணி எப்படி வந்து தொட்டுட்டு தொட்டுட்டு போகுது பார்த்தீங்களா? அது தொடும் பொழுது கூட மனசில் ஏதோ ஒரு சந்தோஷங்க. நல்லா இருக்கா? நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். அந்த கடல் தண்ணியில் அது மேலே ஏறி நின்று அதெல்லாம் வாழ்க்கையில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரிங்க, மறக்கவே முடியாத ஒரு சம்பவம். நான் ஃபஸ்ட் டைம் இப்படிலாம் போய் நான் விளையாடிருக்கேன். நான் தண்ணியில் நிற்கும் பொழுது அந்த கடல் அலை வந்து என் காலை தொடும்போது கூட அப்படி ஒரு இதமான ஒரு சந்தோஷம். அந்த கடல் அலை வந்து என்கிட்ட ஏதோ சொல்லிட்டு சொல்லிட்டு போன மாதிரி ஒரு சந்தோஷம். எப்படி இருக்குது? தொடுதா? சந்தோஷமாக இருந்துச்சுங்க. போயிட்டே இருந்தோம். அந்த தண்ணியில் கடல் அலையில் காலை நனைச்சிட்டு அந்த அலை வந்து என்னைய தொட மாதிரி நான் அப்படியே அதில் நடந்து வந்திருக்கேன். நல்லாயிருக்கா? அழகாக நடந்து வந்திருக்கேனா? பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்டில் சொல்லிடுங்க, சரியா? ஆமாம். அதோட எங்கே கிளம்புனோம்? தனுஷ்கோடி கிளம்புனோம். தனுஷ்கோடியில் ஆட்டோவில் போயிட்டுருக்கோம் பாருங்கள். ஆட்டோவில் போகிறோமா? நாங்கள் போகும்போது சரியான மழைங்க. அங்கே ராமேஸ்வரத்துலேருந்து தனுஷ்கோடி நாங்கள் போய் திரும்புகிற வரைக்கும் அங்கே மழை, சரியான மழை. அந்த ஆட்டோவை பிடிச்சி நாங்கள் போனோம். போய் கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வர்ற வரைக்கும் அந்த ஆட்டோக்காரர் நின்று எங்களை கூட்டிகிட்டு வந்தார். ஆமாம், மழை சரியான மழை பெஞ்சிச்சு. நாங்கள் வந்துட்டோம். ஃபஸ்ட்டு இடமா இது தனுஷ்கோடி வந்தோடனே நம்ம போய் ஃபஸ்ட்டு பார்க்குற இடம் இந்த இடம் தானா. அந்த பாலத்தில் கூட்டிகிட்டு போனார் பாருங்களேன். இந்த பாலம் வழியாக போய் அங்கே மேலே தெரியுது பாருங்கள், அந்த இடத்துக்கு போனோங்க நாங்கள். ரெண்டு பக்கமும் கடலுங்க. கடலை பார்த்தீங்களா எவ்வளோ அழகா? தண்ணினால் எவ்வளவோ உயிர்கள் போகிற இடத்துல கூட இந்த தண்ணினால் ஒரு சந்தோஷமும் கிடைக்கிது. ஆட்டோ விட்டு இறங்கிட்டோம். அதான் என் தங்கச்சிங்க. இந்த கோயில் வந்து ராவணன் வந்து சீதையை கடத்திட்டு போய் வச்சிருக்கும் பொழுது ராமனும் ராமனுடைய தம்பியும் போய் ராவணனை அழித்து சீதையை மீட்டு இலங்கையை கைப்பற்றிட்டு வந்து இந்த இடத்துல வந்து அவர் தம்பிக்கு வந்து முடிசூட்டுனாங்களாம். கோதண்டராமர் கோயில்னு நினைக்கிறேங்க அந்த கோயில். அந்த கோயிலுக்கு வந்தோம். வந்து உள்ளே போய் நல்லா சுற்றி பார்த்துட்டு லைனில் விட்டுருந்தாங்கங்க. அது ஒரு 5-10 நிமிஷம் போனோம் லைனில். இந்த நான் முன்னே போயிட்டுருக்கேன் பார்த்தீங்களா, பின்ன வர்றது என் பொண்ணு. அதுக்கு முன்னாடி என் தங்கச்சி பசங்க, என் தங்கச்சி எல்லோரும் போனோம். இந்த வீடியோலாம் எடுக்கிறது யாருன்னு தெரியுமாங்க? அதை லாஸ்ட்டில் சொல்கிறேன். போய்கிட்டே இருந்தோமா, போய் சாமியை கும்பிட்டுட்டு அதோட கீழே இறங்கி வந்துட்டோம். வந்தால் சரியான கூட்டங்க. ஆனால் அந்த கோயில் முடிசூட்டி அந்த அந்த இடத்துல வந்து ராமனுடைய தம்பிக்கு பதவி உயர்வு கொடுத்த இடமா அந்த இடம். அதோட வெளியில் வந்து திரும்பி ஆட்டோவில் கிளம்புனோம். எங்கே போனோம் தெரியுமா? தனுஷ்கோடியில் இருக்கிற நம்ம பழைய ரயில்வே நிலையத்தை பார்க்க போய்கிட்டு இருக்கோம். வரியலா? ரயில்வே நிலையத்தை காட்டவா? போய் அந்த ரயில்வே நிலையத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கிறோங்களேன். நான் எல்லாமே ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் நாங்கள். அதனால் எனக்கு எல்லாமே ரொம்ப ஒரு பிரமிப்பாக ஒரு சந்தோஷமாக, எதையுமே மிஸ் பண்ணிடக்கூடாது, எல்லாமே வந்து நம்ம பார்த்துறணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு செம்ம ஃபீலுங்க அது. அதெல்லாம் வாயால் சொல்ல முடியலங்க. அங்கே என்ன தெரியுது பார்த்தீங்களா? நேர அதாங்க லைட் ஹவுஸாம். நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேங்க. எங்கள் அண்ணா விஜய் அண்ணா படத்தில் பார்த்ததுக்கு பரட்டு ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் அதை. அதுதான் நம்ம ரயில் நிலையமாக பழைய தனுஷ்கோடியில் இருந்த ரயில்வே ஸ்டேஷன். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? தண்ணியை பார்த்து சந்தோஷப்படுறோம். ஆனால் இந்த கடல் நீரால் கூட ஒரு கிராமமே அழிஞ்சிருக்கு. அழிஞ்சு இது வந்து எவ்வளவுக்கு துக்கமான பூமியாக இருந்துச்சோ அவ்வளோவுக்கு இந்த இடத்துல நிறைய மக்கள் வந்து இதெல்லாம் பார்த்து சந்தோஷப்படுற இன்ன நிலைமைக்கு சந்தோஷமான பூமியாகவும் இருக்குது. நிறையா உயிர்களை பலி கொடுத்த அந்த பூமியில் தாங்க இன்றைக்கி நிறையா உயிர்கள் வந்து இந்த இடத்தெல்லாம் சுற்றி பார்க்குற ஒரு சுற்றுலாத்தலமாக மாறி இருக்குது. ரயில்வே ஸ்டேஷனை பார்த்தீங்களா? இந்த மலைக்கும் இந்த கற்களும் இந்த கட்டடமும் நிலச்சி நிற்கிது. ஆனால் உயிர்களால் நிலச்சி நிற்க முடியலை. இது வந்து அங்கே இருக்கிற ஒரு கோயிலாங்க. இந்த கோயில்லையும் போய் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு எல்லாம் சுற்றி பார்த்துட்டு ராமர் பாதத்தை பார்க்குறீங்களா? இங்கே ராமர் பாதம் இருக்குங்க. இதெல்லாம் நான் கேள்வி தாங்க பட்டிருக்கேன், புக்கில் படிச்சிருக்கேங்க. ஆனால் ஃபஸ்ட் டைம் இது எல்லாமே நான் பார்த்தேன். ராமர் பாதத்தை பார்த்தீங்களா? பார்த்துக்கிறங்க. யார் யார் பார்க்கலையோ அவங்க எல்லாருமே இந்த ராமர் பாதத்தை பார்த்துக்கிறங்க. நல்லாயிருக்கா? சாமியெல்லாம் கும்பிட்டோம். கும்பிட்டுட்டு அந்த இடத்தெல்லாம் சுற்றி சுற்றி ஃபோட்டோ எடுத்தோங்க. எல்லாமே மறக்க முடியாத ஒரு நினைவுகள், மனசில் ஆழமாக பதிஞ்சிருக்கிற ஒரு நினைவுகள்.
இந்த கொக்கு மாதிரி நானும் தனிமையிலே இருந்தேங்க. அந்த ஒரு நாள் தான் ரொம்ப சந்தோஷமாக ஜாலியாக பறந்து, அது பறந்து போகிறது மாதிரி நானும் பறந்து போய் அந்த ஒரு நாள் வாழ்க்கையை என்ஜாய் பண்ணிட்டு வந்தேன். நல்லாயிருக்கா? அங்கேருந்து கிளம்புனோம். கிளம்பி போனது எங்கே போனோம் தெரியுமா? நம்ம தமிழ்நாட்டோட எல்லை பகுதிக்கே போயிட்டோம். நிறைய அங்கே கடைகள் இருக்குங்க. கடைகள் இருக்குது, நிறையா திங்ஸ் விற்கிறாங்க, சாப்பாட்டு கடை அது இதுன்னு நிறையா இருக்குது. இதில் ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, இந்த மழை மட்டும் எங்களை விடவே இல்லைங்க. விரட்டி விரட்டி அடிச்சிச்சு பாருங்கள். ராமேஸ்வரத்துலேருந்து ராமநாதபுரத்துலேருந்து கிளம்பும் போதெல்லாம் மழை இல்லைங்க. ராமேஸ்வரம் போய் இறங்குனோம், பிடிச்சிச்சு மழை. அதுலேருந்து நாங்கள் திரும்பி வர்ற வரைக்கும் மழை தாங்க. அந்த கடல் அலை எதையோ சொல்லுதுல்லங்க, ஏதோ சொல்லுதுங்க. அதை பார்க்கும்போதெல்லாம் மனசுக்குள்ளே ஒரு இதமான ஒரு சந்தோஷம். எவ்வளோ கவலைகள், சோகம், வேதனைகள், ஏமாற்றங்கள், வலிகள் எவ்வளோ இருந்தாலும் அந்த கடல் அலைகள் ஏதோ சொல்ல வரும் பொழுது அந்த மனசில் இருக்கிற அந்த பாரமே குறைஞ்சிற மாதிரி இருக்குங்க. அதுவும் என் ஃபேமிலியோடு போகும் பொழுது ரொம்ப சந்தோஷப்பட்டேங்க நான். இன்னும் பாருங்கள் என்னென்ன சேட்டையெல்லாம் பண்ணியிருப்பேன்னு. எல்லாமே ரசிக்கிற மாதிரி இல்லாட்டினா கூட ஏதோ பார்க்குற அளவுக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். ஏதோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேங்க உறவுகளே. ஆமாம், ஏன் தெரியுமா? நான் நிறையா என் வயசை மறந்து குழந்தையா மாறின தருணம்னு சொல்லலாம். குழந்தையா மாறினனா இல்லை சந்திரமுகியாக மாறினனான்னு தெரியலை. ஆனால் அது ஒரு தருணங்க. பார்த்து ஏதோ திட்டணும்னு தோணுனா கமெண்டில் வந்து திட்டிருங்க, இல்லை வாழ்த்தணும்னு தோணினாலும் கமெண்டில் வந்து வாழ்த்திருங்க. ஓகேவா? எப்படி போய் மாங்காயும் அன்னாச்சி பழம் அந்த சீத்தாப்பழம் இதுகெல்லாம் வாங்கி தின்றுக்கிட்டு தரோம் பாருங்கள். அதான் என் தங்கச்சிங்க. பார்த்தீங்களா? மழையில் நின்றுக்கிட்டே இருக்கோம். மழை அவ்வளோ மழை பெய்யுதே, ஆனாலும் அந்த மழையில் நனையிறோமே அப்படிங்கிற அந்த ஒரு காய்ச்சல் வரும், சளி பிடிக்கும், மேலுக்கு முடியாமல் போகும், எந்த ஒரு எண்ணமுமே இல்லைங்க. வாழ்க்கையை ரசித்த நாளுங்க அது. வாழ்க்கையை ரசித்து ருசித்து நல்லா சந்தோஷமாக இருந்த நாளுங்க. எப்படி தின்றுட்டுருக்கேன் பாருங்கள் அன்னாச்சி பழத்தை. கேமராமேன் சிரிச்சுக்கிட்டே வீடியோ எடுத்தாப்புலங்க அன்னாச்சி பழம் திங்கிறத பார்த்துட்டு. ஆனால் அவருக்கு ரொம்ப கிரேட்டுங்க கேமராமேனுக்கு. வளைச்சி வளைச்சி எங்களை போட்டோ எடுத்தாப்புல. போகிற இடம், வர்ற இடம், நிற்கிற இடம் எல்லா இடமும் போட்டோ எடுத்தாப்புல. எந்த இடத்தையும் மிஸ் பண்ணலை. ஆனால் அந்த மனுஷனும் எங்களோடையே மழையிலேயே நனைஞ்சிக்கிட்டே போட்டோ எடுத்தார். எங்களை முன்னாடி விட்டு போட்டோ எடுக்க, பின்னாடி விட்டு போட்டோ எடுக்க, நாங்கள் குதிக்கிறது, ஆடுறது, சிரிக்கிறது, அவர் ஒவ்வொரு மூமெண்ட்டையுமே மறக்கலைங்க. சின்ன சின்ன மூமெண்ட்டை கூட அவர் மிஸ் பண்ணலை. எல்லாத்தையுமே அவர் எடுத்து எல்லாத்தையுமே இது பண்ணார். என் தங்கச்சி மகனை பார்த்தீங்களா? மழை பெய்ய பெய்ய என் முந்தாங்கியை பிடிச்சி தலையில் போத்திக்கிட்டே வந்தான் என் கூடவே. பெரியம்மா பெரியம்மா மழை பெய்யுது மழை பெய்யுதுன்னு. அப்புறம் அந்த திண்டு மேலே ஏறி அது என்ன உத்து பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு பார்க்குறீங்களா? அங்கே ஒரு ஜெல்லி பீஸ் வந்துச்சுங்க. அதை காணமேன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். கடைசியில் அது என்னை ஏமாற்றிட்டு எங்கேயோ போயிடுச்சு. அதை தான் சொல்லிகிட்டு இருந்தேன் கேமராமேன்ட்ட. அப்புறம் என் தங்கச்சி பொண்ணு என் பொண்ணு எல்லாம் வந்துட்டாங்க. நல்லா தண்ணிக்குள்ளே போய் உட்காந்து செம்மையாக ஜாலியாக என்ஜாய் பண்ணேன். இதில் ஒரு காமெடி என்ன தெரியுமா? அந்த ஆடாத பாறைகள் கூட நான் இறங்கி போகும்போது ஒரு 4-5 பாறை ஆடுச்சுங்க. எனக்கு பயம் வந்துருச்சு. அம்மாடி என்ன பாறை ஃபுல்லாக ஆடுது அப்படின்னு. பின்னாடி என் தங்கச்சி நின்று கேலி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அக்கா நீ இறங்கி போவும் அக்கா பாறை கூட ஆடுதுக்கான்னு. என்னன்னு பார்க்குறீங்களா? இந்த கடலில் ஒரு பகுதி நல்ல தண்ணி இருக்குன்னு சொன்னாங்க. அதனால அதை போய் டெஸ்ட்டு பண்ணி பார்த்தேன். அது உப்பு கச்சிச்சு. கடைசியில் என் கொழுந்தன் சொல்லிட்டாப்புல, அலை அடிக்குது கரையேறுங்கன்னு சொல்லிட்டாப்புல. சரின்னு கரையேறி மேலே போனோம். அது யார் என்னை கூப்பிட்டு போகிறா பற்றியெல்லாம், எவ்வளோ பெரிய மனுஷி என் தங்கச்சி பொண்ணு. அதோட கிளம்பி போனோம். போய் அந்த மூவர்ண சின்னம் இருக்குல்ல, சிங்கம், 3 தலை உள்ள சிங்கம், அந்த இடத்துல போய் நின்று ஒரு வீடியோ எடுத்தோம். வீடியோ எடுத்துட்டு அப்படியே வந்து அந்த கடைகளை ஃபுல்லாக சுற்றி பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. பார்க்க பார்க்க சலிக்கலைங்க, பார்க்க பார்க்க போர் அடிக்கலைங்க. இன்னும் இன்னும் பார்க்கணுன்னே இருந்துச்சு. ஆனால் இதில் ஒரு விஷயம் என்னென்னா, மழை பெய்யாமல் வெயில் காலமாக மட்டும் இருந்துருந்துச்சுன்னு வச்சுருங்களேன், இன்னும் நின்று ஜாலியாக இன்னும் எவ்வளவோ நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு நல்லா வைப்பு பண்ணிட்டு வந்திருக்கலாம். ஆனால் மழை வந்து கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் பண்ணிடுச்சு. ஆனால் என்ன பண்ண முடியும், அது வர்ற நேரத்தில் தானே வரும். நம்மளுக்காக அது மேலேயே நிற்குமா, இல்லை பிரேக் தான் போடுமா? வாய்ப்பு இல்லைங்க. அது வரும்போது வந்து தான் ஆகும். மழையை பூமிக்கு கொடுத்து தான் ஆகும். அதையும் என்ஜாய் பண்ணுவோம். எனக்கு வெயில் தாங்க பிடிக்காது, மழை செம்மையாக ஜாலியாக என்ஜாய் பண்ணுவேன். இது திரும்பி வரையில் ஒரு பகுதிங்க. இந்த இடத்துல தனுஷ்கோடிலேருந்து திரும்பி வரும்போது அந்த பறவைகள்லாம் பறந்துச்சு பாருங்களேன். அந்த நேரம் மனசுக்குள்ளே இந்த பறவைகள் மாதிரி நம்மளும் பறந்துட மாட்டோமா, வாழ்க்கையை ரசிச்சிட மாட்டோமா, சந்தோஷமாக இருந்துட மாட்டோமான்னு எவ்வளோ ஏக்கங்கள் மனசில். ஆனால் இந்த பறவைகளை மாதிரி நம்ம இல்லையே, மனுஷனாக பிறந்துட்டோமேன்னு ஒரு சின்ன ஏக்கம். அவ்வளோதான். என்ன பண்ண, இந்த ஜென்மத்தில் மனுஷனாக பிறந்துட்டோம், அடுத்த ஜென்மத்தில் பறவைகளாக ஒரு யாருமே கேள்வி கேட்காத, யாருமே கட்டுக்குள்ளே வைக்காத ஒரு வாழ்க்கையை வாழணுங்க. ஜாலியாக என்ஜாய் பண்ணணுங்க. எப்படி நடந்து போகிறேன் பார்த்தீங்களா? காமெடிக்கு தான் சொல்கிறேன். தேவதை நடந்து போகிற மாதிரி இருக்கா? சிரிச்சு விடுங்க, சிரிப்பு வந்துச்சுன்னா சரியா? ஆமாம், அந்த இடம் அவ்வளோ ஒரு அழகுங்க. இந்த இடத்துல தான் கடைசியாக செம்ம வைபு அடித்து பட்டையை கிளப்புனது இந்த இடத்துல தாங்க. அந்த கடல் அலை எப்படி வருது பாருங்கள், வெள்ளி காசு.